தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் எங்களுடைய ஓட்டு எவ்வளவு இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நாங்க இங்க 20% தான் வந்திருக்கோம், எங்க ஓட்டு வேணாமா, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று என தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. கூட்டத்தில் மயங்கி விழுந்த பெண்களால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் பேங்க் முன்பு தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர் நல சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் தமிழக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளாக தேர்தல் வாக்குறுதிப்படி வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு உள்ளது போல் சிறப்பு பென்ஷன் தொகை 6750 ரூபாய் அகவிலைப்படியுடன் வழங்கிட வேண்டும், சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு இளநிலை உதவியாளர் நிலைக்கு 19,500 மற்றும் சமையல் உதவியாளருக்கு 15,700 அடிப்படையில் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், அரசு காலி பணியிடங்களை நிரப்பும் போது 10 ஆண்டு பணி முடித்த தகுதி உள்ள சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களை 50 விழுக்காடு அடிப்படையில் ஈர்த்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 2 பெண்கள் திடீரென மயக்கம் போட்டு கீழே விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது நாங்கள் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு 20% மட்டும்தான் இங்கு வந்திருக்கோம், முழுசா வந்தா தாங்காது, இப்பயாவது எங்க ஓட்டு எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, எங்க ஓட்டு உங்களுக்கு வேண்டாமா, தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்று என கோஷங்கள் எழுப்பி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் அங்கன்வாடி சத்துணவு ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி கூட்டமைப்பின் சார்பாக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களின் முத்தான 3 கோரிக்கை மற்றும் 10 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்று நடைபெற்று வருகிறது. தேர்தல் கால வாக்குறுதியை 313 நிறைவேற்றிட வேண்டும். ஓய்வு பெற்றவர்களுக்கு நீதிமன்ற ஆணைப்படி 6750 ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியமாக அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். அரசு ஊழியர், ஆசிரியர், அலுவலர்களுக்கு சங்கங்களை அழைத்து பேசி அவர்களுடைய ஓய்வூதியத்தை நிறைவேற்றியது போல் அங்கன்வாடி சத்துணவு கூட்டமைப்பு தலைவர்களையும் அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் எங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும் என்றும் இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.